சிக்கன் கிரேவி இது ஒரு மாதிரி சிக்கன் கிரேவி. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்து வதக்கிக்குவோம். நான் வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வைக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் சும்மா ரெண்டு பச்சை மிளகா மட்டும் வச்சுட்டு நீங்கள் வெறும் மிளகாத்தூள் தனியாத்தூள் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் கசகசா போட்டு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டாலும் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும், சின்ன டீஸ்பூனில் நான் வந்து ஒரு மிளகாத்தூளும் மூணு டீஸ்பூன் தனியாத்தூளும் இதில் நம்ம போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாரில் மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் ஒரு அரை முடிக்கு அரை முடியில் ஒரு முக்கால் முடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து பட்டை லவங்கம் பட்டை லவங்கம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு சின்ன பட்டை ரெண்டு ஒரு ரெண்டு மூணு லவங்கம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு நம்ம இதுவுமே இதில் எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே நம்ம இதில் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி, ரெண்டுமே ஒரு கைப்பிடி மல்லி ஒரு கைப்பிடி புதினா போட்டுருவோம். எல்லாத்தையுமே இதில் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இதில் போட்டு ஃபுல்லாகவே நம்ம மூணு டீஸ்பூனு தனியாத்தூள் போடுறேன், ஒரு டீஸ்பூனு மிளகாய்த்தூள் போடுறேன். எல்லாமே இதை போட்டுட்டு இதில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து சின்ன தக்காளினாக்கா மூணு எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளினா ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் இதில் லாஸ்ட்டாக மசாலா அரைச்சி லாஸ்ட்டாக அதில் போட்டு அதையும் இதில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு எல்லா மசாலாவும் ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் நான் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம பெருஞ்சீரகம் பட்டை லவங்கம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா எடுத்து ஊற்றி நம்ம சிக்கனை போட்டு நம்ம குழம்பு வச்சுடுவோம். எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இப்போ நம்ம அந்த மசாலாவை போட்டுக்கலாம். நம்ம ம சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலாவை எடுத்து ஊற்றிட்டோம் இல்லைங்களா? ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், உப்பு கொஞ்சம் போட்டு, உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வதங்க வதங்க நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஏன்னா நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், வெங்காயம் மட்டும்தான் நம்ம வதக்கியிருக்கோம், வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான் வதக்கியிருக்கோம். நல்லா பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள், எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம சிக்கனை வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கணுன்னாக்கா கொத்தமல்லி கொஞ்சம் பெருஞ்சீரக பொடியும் பெப்பர் பொடியும் லைட்டாக, இல்லை ரொம்ப பெப்பர் வேணாம், பெப்பர் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கணுன்னாக்கா அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம தண்ணி விட்டு நல்லா கொதித்து நான் இந்த அளவுக்கு நான் கிரேவி பதத்துக்கு நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் செய்துக்கலாம். கொத்தமல்லி போட்டுட்டு, ஐயோ எங்கே வந்துருச்சு, உண்டியே செய்கிறேன்னா அதனால் அது போட்டு நம்ம ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா கிரேவி ரெடி ஆகிடும். நம்ம இதுக்கு எந்த ஒரு கரம் மசாலா எதுவுமே நம்ம போடலை, போடவும் தேவையில்லை. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொதி கொதிக்க வச்சு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான்.